தர்ஜுமா பண்ணக்கூடிய குர்ஆனை முழுவதுமாக மனனம் செய்த பிள்ளைகள் எல்லா நிலையிலையும் எல்லா பிரச்சனைக்கும் எதிர்த்து நிற்பார்கள். குர்ஆன் ஓத தெரியாதவர்கள் கோழைத்தனமாகத்தான் இருப்பார்கள். குர்ஆன் நீங்க தொடர்ந்து ஓதினால் அதை உங்களை வீரமிக்க ஆண்களாக அது மாற்றும். குர்ஆன் உயிரோட்டம் உள்ள ஒரு வேதம். நாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எனவே கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, வாழக்கூடிய கொஞ்ச காலகட்டத்தில் நமக்கு முன்னால் எப்பேற்பட்ட பிரச்சனை, அது குடும்பத்தில் வந்தாலும் சரி, அது மஹல்லாவில் வந்தாலும் சரி, அது அண்டை வீட்டாருக்கு வந்தாலும் சரி, அல்லது ஷரியத்திற்கு வந்தாலும் சரி, நாம் எல்லா காலத்திலும் முதல் சஃப்ல நிக்கணும். அதற்கு முன்னாடி நாம அஞ்சு வேளை தொழுகையை தொடர்ந்து தொழுகணும். அஞ்சு வேளை நீங்க தொடர்ந்து தொழுறதை விட்டுட்டீங்கன்னா, நீங்க எழுதி வச்சீங்க ஓன் டைரியில, கண்டிப்பா உங்க உள்ளத்துல வீரமும் வராது, பலமும் வராது. தொழுகை இல்லாத மனிதன் தலையில்லாத முண்டம்னாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். தலையில்லாத முண்டத்துக்கு எப்படி ரோஷம் வரும்? தலையில்லாத முண்டத்துக்கு எப்படி கோபம் வரும்? அதனால தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, தொழுகையை முழுவதுமாக கடைபிடியுங்கள். தொழுகையை முழுவதுமாக கடைபிடிக்கக்கூடிய ஒரு முஃமினும், குர்ஆனை தொடர்ந்து ஓதக்கூடிய ஒரு முஃமினும், ஷரியத்தில் சொல்லப்பட்ட நெறிமுறைகளை கடைபிடித்து பின்பற்றி வாழக்கூடிய ஒரு மூமினுக்கு தொட்டா நெருப்பு மாதிரி, ஃபயர் மாதிரி எரிவான். இன்னைக்கு நம்மள்ட்ட அதெல்லாம் இல்லாதனாலதான் நம்மள அவன் போட்டு நசுக்கிறான். அதனாலதான் நாம் எல்லா காலங்களிலும் நசுக்கப்படுகிறோம், அழிக்கப்படுகிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா நாமும் வீரமிக்கவர்களாக உருவாக வேண்டும். நம்முடைய பிள்ளைகளையும் நாம் வீரமிக்க புத்திசாலிகளாக, திறமையானவர்களாக நாம் உருவாக்க வேண்டும். ஏன்னு கேட்டீங்கன்னா, ஆங்கில அரசும் அதே போல பிரெஞ்சு அரசும் என்ன செய்யுதுன்னு கேட்டீங்கன்னா, இந்த முஸ்லிம்கள் எப்படி வீரமிக்கவர்களாக இருக்கிறார்கள் சொல்லி ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும் பொழுது, அவன் ஆராய்ச்சியில கண்டுபிடிச்சது என்னன்னு கேட்டீங்கன்னா, முஸ்லிம்கள் 7 வயது துவங்குகின்ற பொழுது அவங்க பெற்றோர்கள் அவங்கள மதரசாக்கு அனுப்பிடுறாங்க. 7 வயசுல. அவன் 7ல இருந்து 10 வயசு வரைக்கும் வரலாறை படிக்கிறான், குர்ஆனை ஓதுறான், ஹதீஸை படிக்கிறான், மசாயில்களை படிக்கிறான், சஹாபாக்களுடைய வாழ்க்கையை படிக்கிறான். எல்லாவற்றையும் 7ல இருந்து 10க்குள்ள அவன் ஃபுல்லா மனப்பாடம் பண்ணிடுறதுனால அவன் உள்ளம் எல்லா காலத்திலேயும் துணிச்சல் மிக்க உள்ளமாக, எல்லா காலத்திலும் வீரமிக்க உள்ளமாக மாறிவிடுது. இங்க 60 70 வயசாகி கூட மதரசா பக்கம் போகாதவங்க தான் இன்னைக்கு நம்ம துனியால வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அதனால தான் எந்த சட்டத்துக்கும், எந்த போராட்டத்திற்கும், எந்த யார் எப்படி அடிச்சாலும் நமக்கு எந்த விதமான ஒரு சூடும் சொரணையும் வர்றது கிடையாது. கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, வார்த்தைகள் வேண்டுமானால் ஒன்று ரெண்டு உங்கள் மனதை காயப்படுத்தக்கூடியதாக நான் பேசியிருக்கலாம். உண்மை யதார்த்தம் அதுதான். நாம் வாழக்கூடிய காலத்தில் நாம் ரோஷமிக்க முஃமின்களாக, வீரமிக்க முஃமின்களாக உருவாக வேண்டும் என்று சொன்னால் பள்ளி தொடர்பை அதிகமாக்குங்கள், உங்கள் பிள்ளைகளை மதரசா தொடர்பை அதிகமாக்குங்கள். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா நம்மளை ஒரு உண்மையான முஸ்லிம்களாக, வீரமிக்க முஸ்லிம்கள் அல்லாஹு தஆலா உருவாக்குவான். எந்த விஷயங்களை எல்லாம் நாம் பேசினோமோ, எந்த விஷயங்களை நாம் கேட்டோமோ, அது அத்தனையும் கடைபிடித்து வாழக்கூடிய நற்தௌஃபீக்கை வல்ல நாயகன் நம் எல்லோருக்கும் வழங்குவானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.